அருமையானவர்களே, கடந்த நிகழ்ச்சியிலே இறுதியாக யோசேப்பு தன் சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தினான் என்று பார்த்தோம். அவனுடைய அழுகையின் சத்தம் பார்வோன் வீட்டிற்கும் கேட்டது. பார்வோன் என்ன என்று விசாரிக்கிறான். யோசேப்பின் சகோதரர்கள் வந்தார்கள் என்பதை கேள்விப்பட்டு பார்வோனும் அவனுடைய ஊழியக்காரரும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். மட்டுமல்ல, பார்வோன் யோசேப்பை பார்த்து, உங்கள் தகப்பனையும் உங்கள் குடும்பத்தாரையும் கூட்டிக் கொண்டு என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு எகிப்து தேசத்தின் நன்மையை தருவேன், தேசத்தின் கொழுமையை சாப்பிடுவீர்கள் என்று கூறி அவர்களை அழைத்து வருவதற்காக வண்டிகளையும் எகிப்து தேசத்திலிருந்து எடுத்துச் செல்லும்படியாக சொன்னான். இப்பொழுது என்ன நடக்கிறது பார்ப்போம். ஆதியாகமம் 45ஆம் அதிகாரம் 21 முதல் 26ஆம் வசனம் வரை. இஸ்ரவேலின் குமாரர் அப்படியே செய்தார்கள். யோசேப்பு பார்வோனுடைய கட்டளையின்படியே அவர்களுக்கு வண்டிகளை கொடுத்ததுமன்றி வழிக்கு ஆகாரத்தையும் அவர்களில் ஒவ்வொருவனுக்கும் மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான். பென்யமீனுக்கோ 300 வெள்ளிக்காசையும் 5 மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்தான். அப்படியே தன் தகப்பனுக்கு 10 கழுதைகளின் மேல் எகிப்தின் உச்சிதமான பதார்த்தங்களும் 10 கோழிகை கழுதைகளின் மேல் தன் தகப்பனுக்காக வழிக்கு தானியமும் அப்பமும் மற்ற தின்பண்டங்களும் ஏற்றி அனுப்பினான். மேலும் நீங்கள் போகும் வழியிலே சண்டை பண்ணிக் கொள்ளாதிருங்கள் என்று அவன் தன் சகோதரருக்கு சொல்லி அனுப்பினான். அவர்கள் புறப்பட்டு போனார்கள். அவர்கள் எகிப்திலிருந்து போய் கானான் தேசத்திலே தங்கள் தகப்பனாகிய யாக்கோபினிடத்தில் வந்து, யோசேப்பு உயிரோடு இருக்கிறான், அவன் எகிப்து தேசத்துக்கெல்லாம் அதிபதியாயிருக்கிறான் என்று அவனுக்கு அறிவித்தார்கள். அவன் இருதயம் மூர்ச்சி அடைந்தது. அவன் அவர்களை நம்பவில்லை. யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பின் ஆலோசனைப்படியே வண்டிகளை கொண்டு போகிறார்கள். தகப்பனாருக்கு தேவையான உணவுப் பொருட்களையும் தின்பண்டங்களையும் அனுப்புகிறான். ஆனால் இவற்றையெல்லாம் பார்த்த பிறகும் யாக்கோபு அவனுடைய குமாரர்கள் சொல்வதை நம்பவில்லை என்று வாசிக்கிறோம். ஆம், அவன் கொஞ்சம் கூட இதை எதிர்பாராததினாலே அவனால் நம்ப முடியவில்லை. வசனம் 27 பாருங்கள். அவர்கள் யோசேப்பு தங்களுடனே சொன்ன வார்த்தைகள் யாவையும் அவனுக்கு சொன்னபோதும், தன்னை ஏற்றிக்கொண்டு போகும்படி யோசேப்பு அனுப்பின வண்டிகளை அவன் கண்டபோதும் அவருடைய தகப்பனாகிய யாக்கோபின் ஆவி உயிர்த்தது.
இறுதியாக எல்லாவற்றையும் நம்ப ஆரம்பிக்கிறான். அவனுக்குள்ளே கொஞ்சம் உற்சாகம் பிறக்கிறது. வசனம் 28, அப்பொழுது இஸ்ரவேல், என் குமாரனாகிய யோசேப்பு இன்னும் உயிரோடு இருக்கிறானே, இது போதும், நான் மரணமடையும் முன்னே போய் அவனை பார்ப்பேன் என்றான். எப்படிப்பட்ட மயிர் கூச்சரிக்கும் சம்பவங்களை இங்கே நாம் கவனிக்கிறோம் இல்லையா? தன் வாழ்நாள் முழுவதும் யோசேப்பை பார்க்கவே மாட்டேன் என்று எண்ணியிருந்த யாக்கோபுக்கு இந்த செய்தி மிகவும் உற்சாகத்தை கொடுத்தது. எனவே எகிப்துக்கு போவதை குறித்து உடனடியாக தீர்மானம் பண்ணுகிறான். அருமையான சகோதரனே, சகோதரியே, அங்கே போய் எகிப்திலே தொடர்ந்து தங்க வேண்டும் என்று யாக்கோபு நினைத்தான் என்று நினைக்கிறீர்களா? இல்லை. அவன் என்ன சொல்லுகிறான்? நான் மரணமடையும் முன்னே போய் அவனை பார்ப்பேன். தனது மகனாகிய யோசேப்பை பார்த்துவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணம்தான் அப்பொழுது அவனுக்கு இருந்தது. தன்னுடைய மகனுடைய வீட்டிற்கு போய்விட்டு பஞ்சகாலம் முடிந்தவுடனே திரும்ப வந்துவிட வேண்டும் என்றுதான் எண்ணினான். ஆனால் எனக்கு அருமையான சகோதரனை, சகோதரியே, அவன் திரும்ப கானான் தேசத்திற்கு வரவில்லை. ஆனால் அடக்கத்திற்காக அவனுடைய சரீரத்தை கொண்டு வந்தார்கள். அவன் எகிப்திலே மரித்தான். அவனுடைய முழு குடும்பமும் எகிப்திலே ஜீவித்து வந்தாலும் அவனுடைய சரீரம் கானானிலே அடக்கம் செய்யப்பட்டது. இப்பொழுது ஆதியாகமம் 46ஆம் அதிகாரத்திற்குள்ளே நாம் கடந்து செல்கிறோம். நாம் இங்கே பார்ப்பது என்ன? ஒரு சில ஆண்டுகளுக்காகவே தான் எகிப்து தேசத்திற்குள்ளே போகிறேன் என்று யாக்கோபு சிந்தித்தான். தேவன் ஆபிரகாமை பார்த்து எகிப்திற்கு போக வேண்டாம் என்று கூறினார். ஆனால் ஆபிரகாம் எகிப்திற்கு சென்றபடியினாலே பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டான். அதே காரியத்தை ஈசாக்குக்கு தேவன் சொன்னார். எனவே இப்பொழுது கேள்வி என்னவென்றால், யாக்கோபு எகிப்திற்கு செல்ல வேண்டுமா இல்லையா என்பதுதான். தனது மகனுடைய அழைப்பும் பார்வோனுடைய அழைப்பும் இருந்தாலும் தேவன் தன்னை அங்கே போகச் சொல்கிறாரா இல்லையா என்பதை குறித்து அவன் அறிந்து கொள்ள விரும்பினான். பாருங்கள், ஆதியாகமம் 46:1, இஸ்ரவேல் தனக்குண்டான யாவையும் சேர்த்து கொண்டு புறப்பட்டு பெயெர்செபாவுக்கு போய் தன் தகப்பனாகிய ஈசாக்குடைய தேவனுக்கு பலியிட்டான். இங்கே ஒரு அற்புதமான காரியம் நடைபெறுகிறது. தன் தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுக்கு அவன் பலியிடுகிறான். முதல் முறையாக அவன் கானானை விட்டு ஆரானை நோக்கி செல்லும் பொழுது பெத்தேலுக்கு போனான். அப்பொழுது அவன் தேவனை தேடினானா? இல்லை. தேவனை விட்டு தூரமாக ஓடுகிறேன் என்றுதான் எண்ணினான். தேவனுடைய திட்டத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற எண்ணமே அப்பொழுது அவனுக்கு இல்லை. தேவன் தன்னை வழிநடத்த வேண்டும் என்று அவன் கேட்கவும் இல்லை. அருமையான சகோதரனை, சகோதரியே, இளைஞனான யாக்கோபுக்கும் ஆபிரகாமின் வேலைக்காரனுக்கும் எவ்வளவு வித்தியாசம் பார்த்தீர்களா?
ஆபிரகாமுடைய வேலைக்காரன் ஈசாக்குக்கு பெண் கொள்ளப் போகும்பொழுது ஒவ்வொரு எட்டு எடுத்து வைக்கும் பொழுதும் ஜெபிக்கிறான். ஆனால் யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே தேவன் தேவை என்பதை உணரவே இல்லை. ஆனால் பல காலங்களுக்கு பின்னர்தான் ஒவ்வொரு காரியத்திலேயும் தேவனை தேடி அவருடைய வழிநடத்தலை பெற்றுக்கொள்வதுதான் வாழ்க்கையிலே சரியான வழிமுறை என்பதை அறிந்து கொண்டான். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு கிறிஸ்தவர்களிலே எத்தனை பேர் தங்கள் வார நாட்கள் முழுவதிலுமே தேவனை தங்களுடைய வாழ்க்கை திட்டத்திற்கு வெளியே வைத்திருக்கிறார்கள்? அவர்களே தங்கள் சொந்த தீர்மானங்களை செய்கிறார்கள், தங்கள் விருப்பம் போல நடக்கிறார்கள். பின்னர் ஞாயிற்றுக்கிழமையிலே ஆலயத்திற்கு வருகிறார்கள். மிக பயபக்தியோடு தேவனுடைய சித்தத்தை செய்ய விரும்புவதாய் சொல்லுகிறார்கள். அவருடைய வாழ்க்கையிலே ஞாயிற்றுக்கிழமை ஆலயத்திற்கு போவதும் அல்லது ஒரு ஓய்வு நாள் பள்ளி வகுப்பை எடுப்பதுமே கடவுள் சித்தம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். பின்னர் ஞாயிற்றுக்கிழமை இரவிலே தேவனுக்கு டாட்டா சொல்லிவிட்டு வாரம் முழுவதிலேயும் அவரை குறித்து சிந்திப்பதே இல்லை. வாழ்க்கையிலே எந்த காரியத்திற்கும் அவரிடத்திலே கேட்பதில்லை. யாக்கோபு தன்னுடைய வாழ்க்கையிலே எத்தனையோ காரியங்களுக்கு தேவனை ஏறிட்டு பார்க்கவே இல்லை. ஆனால் இப்பொழுது பெயெர்செபாவுக்கு வருகிறான். தனது தகப்பனாகிய ஈசாக்கின் தேவனுக்கு பலி செலுத்துகிறான். இப்பொழுது தேவன் அவன் மேல் கிருபையாய் இறங்கி அவனுக்கு காட்சி கொடுத்து அவன் என்ன செய்ய வேண்டும் என்பதை சொல்கிறார். பாருங்கள், ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 2-3 வசனங்கள். அன்று இரவிலே தேவன் இஸ்ரவேலுக்கு தரிசனமாகி, யாக்கோபே, யாக்கோபே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், நான் தேவன், நான் உன் தகப்பனுடைய தேவன். நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். கவனித்தீர்களா? எகிப்திலே கொண்டு போய் வைத்து யாக்கோபை பெரிய தேசமாக்குவேன் என்று தேவன் வாக்கு கொடுக்கிறார். நீங்கள் ஒருவேளை நினைக்கலாம், இப்படி சொன்ன வார்த்தையை தேவன் செய்தாரா என்று கேட்கலாம். வேத புத்தகத்தின் அடுத்த புத்தகத்திலே இதை நாம் அறிந்து கொள்ள முடியும். யாத்திராகமம் முதல் அதிகாரம் 7ஆம் வசனத்தை மட்டும் வாசிக்கிறேன். இஸ்ரவேல் புத்திரர் மிகவும் பலுகி ஏராளமாய் பெருகி பலத்திருந்தார்கள். தேசம் அவர்களால் நிறைந்தது. ஆம் பிரியமானவர்களே, எகிப்திலே அவர்கள் இருக்கும் பொழுது உண்மையாகவே இஸ்ரவேலரின் ஜனத்தொகை மிகவும் பெருகியது. இதற்கு நாம் கொடுக்கக்கூடிய விளக்கம் என்ன? யாக்கோபுக்கு தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பரிபூர்ணமாக நிறைவேற்றுகிறார். அது என்ன வாக்குத்தத்தம்? நீ எகிப்து தேசத்துக்கு போக பயப்பட வேண்டாம், அங்கே உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். வசனங்கள் 4, 5 பாருங்கள். நான் உன்னுடனே எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்பவும் வரப்பண்ணுவேன். யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னார். அதற்கு பின்பு யாக்கோபு பெயெர்செபாவிலிருந்து பிரயாணம் புறப்பட்டான். இஸ்ரவேலின் குமாரர் தங்கள் தகப்பனாகிய யாக்கோபையும் தங்கள் குழந்தைகளையும் தங்கள் மனைவிகளையும் பார்வோன் அனுப்பின வண்டிகளின் மேல் ஏற்றிக்கொண்டு.
ஞாபகம் இருக்கிறதா? யாக்கோபை கூட்டி வருவதற்காக பார்வோன் வண்டிகளை அனுப்பியிருந்தான். அதில் ஏறி புறப்படுகிறார்கள். அருமையானவர்களே, யாக்கோபு வாழ்ந்த 3 நிலப்பிரதேசத்தை கொண்டு யாக்கோபின் வாழ்க்கையை 3 பகுதிகளாக நாம் பிரிக்கலாம். ஆரானிலே வாழ்ந்த காலம், கானானிலே வாழ்ந்த காலம், எகிப்திலே வாழ்ந்த காலம். அது மட்டுமல்ல, ஆவிக்குரிய வாழ்க்கையிலேயும் அவன் 3 நிலைமைகளிலே வாழ்ந்திருக்கிறான். ஒரு கோலோடு கூட யாக்கோபு தனது சொந்த வீட்டை விட்டு புறப்பட்டான். ஆரானுக்கு வந்தான். அங்கே அவன் தேவனுடைய மனிதனாயிருந்தாலும் மாம்சத்திற்கு அடுத்த காரியங்களுக்காக வாழ்ந்தான். இரண்டாவதாக ஆரானை விட்டு வெளியே ஓடி வந்தான். தன்னுடைய மாமனுக்கு பயந்து கொண்டு ஓடி வந்தான். அதே நேரத்திலே தனது சகோதரனாகிய ஏசாவையும் சந்திக்கவும் பயந்தான். அடுத்ததாக கானானிலே யாக்கோபு போராடினான். அதாவது தன் சொந்த பலத்தினாலேயே அவன் போராடினான். இப்பொழுது அவன் எகிப்திற்கு வருகிறான். அவனுடைய சொந்த பலத்தினாலே அவன் நடக்கப் போகிறதில்லை. பயந்து ஒளிந்து ஓடப் போவதில்லை. இப்பொழுது விசுவாச நடை நடக்கிறான். அருமையான சகோதரனை சகோதரியே, இந்த வேத பகுதியிலே யாக்கோபு ஒரு முக்கியமானவனாய் திகழ்ந்தாலும் எப்படி அவன் ஒரு விசுவாச மனிதனாக மாறினான் என்பதும் நமக்கு தெளிவாக தெரிகிறது. தேவன் விரும்பிய ஒரு மனிதனாக யாக்கோபு மாறினான். ஆனால் அருமையான சகோதரனை சகோதரியே, தேவனே இப்படிப்பட்ட மனிதர்களை உருவாக்க முடியும். இதை குறித்து நான் மீண்டுமாய் சொல்ல விரும்புகிறேன். ஆரானிலே யாக்கோபு வாழ்ந்த பொழுது அவன் கர்த்தருடைய பிள்ளையாய் இருந்தாலும் மாம்சத்திற்கு அடுத்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வந்தான். மீண்டுமாக கானானுக்கு வந்தபோது அவன் தன்னுடைய சொந்த பலத்தினாலே போராடுகிறவனாய் இருந்தான். மூன்றாவதாக எகிப்துக்கு அவன் வந்தபொழுது விசுவாசத்தில் நடக்கும் மனிதனாக அவனை நாம் பார்க்கலாம். நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் கருமையான சகோதரனை சகோதரியே, நம்மிலே அநேகருடைய வாழ்க்கை இப்படித்தான் இருக்கிறது என்று நான் விசுவாசிக்கிறேன். முதலாவதாக சுவிசேஷத்தோடு நாம் தொடர்பு கொண்ட காலம் உண்டு. கர்த்தருடைய வார்த்தையினாலே நாம் அவரண்டை திரும்பினோம். தொடர்ந்து போராட்டங்கள் நிறைந்த காலம் நம்முடைய வாழ்க்கையிலேயும் இருந்தது. அதாவது நாமே நம்முடைய சொந்த பலத்தினாலே ஒரு விசுவாச வாழ்க்கை வாழ முயற்சித்த காலங்கள். சொல்லப்போனால் பல ஆண்டுகள் அவ்விதமான போராட்டமான வாழ்க்கையிலே வாழ்ந்தோம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலேயும் ஒரு குறிப்பிட்ட காலம் வந்தபொழுது கிருபையிலே பெரியவர்களாக, கிருபையிலே பெருகினவர்களாக, தேவனை அறியும் அறிவிலே சரியான அளவு வளர்ந்து விசுவாசத்தினாலே நாம் நடக்க ஆரம்பித்திருக்கிறோம். ஒருவேளை இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களிலே சிலர் இப்பொழுதுதான் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ளே கடந்து வந்தவர்களாக இருக்கலாம். புதிதாக இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்கலாம்.
அல்லது ஒருவேளை நீங்கள் இந்த போராட்டத்தின் காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தருக்காக வாழ வேண்டும் என்ற விருப்பம் இருக்கிறது, ஆனால் உங்களால் வாழ முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் உங்கள் சொந்த பலத்தினாலேயே முயற்சித்துக் கொண்டிருக்கிறீர்கள். சகோதரனை சகோதரியே, கலங்காதிருங்கள். பரிபூரணமாக தேவனை விசுவாசியுங்கள். அவர் உங்களை மேன்மையான விசுவாச வாழ்க்கைக்குள்ளே வழிநடத்துவார். சரி, இப்பொழுது ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 6ஆம் 7ஆம் வசனங்களை பாருங்கள். தங்கள் ஆடு மாடுகளையும் தாங்கள் கானான் தேசத்தில் சம்பாதித்த தங்கள் பொருட்களையும் சேர்த்து கொண்டு யாக்கோபும் அவன் சந்ததியார் யாவரும் எகிப்துக்கு போனார்கள். அவன் தன் குமாரரையும் தன் குமாரரின் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் தன் குமாரரின் குமாரத்திகளையும் தன் சந்ததியார் அனைவரையும் எகிப்துக்கு தன்னோடே அழைத்து கொண்டு போனான். அங்கே காணப்பட்ட பஞ்சத்தின் நிமித்தமாக யாக்கோபு எல்லாரையும் பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் அழைத்து கொண்டு செல்ல வேண்டியதாயிருந்தது. அது மட்டுமல்ல, தங்கள் ஆடு மாடுகளையும் தாங்கள் கானான் தேசத்திலே சம்பாதித்த தங்கள் பொருட்கள் எல்லாவற்றையும் சேர்த்து கொண்டு போகிறார்கள். தொடர்ந்து ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் முதல் 25ஆம் வசனம் வரை யாக்கோபின் சந்ததியை குறித்து நாம் வாசிக்கிறோம். இது மிக முக்கியமான ஒரு சந்ததி. ஏனென்றால் இந்த வரிசையிலேதான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வருகிறார். இந்த அட்டவணைக்கு பின்னர் 26ஆம் வசனத்திலே நாம் என்ன வாசிக்கிறோம்? யாக்கோபுடைய குமாரரின் மனைவிகளைத் தவிர அவனுடைய கற்ப பிறப்பாயிருந்து அவன் மூலமாய் எகிப்திலே வந்தவர்கள் எல்லாரும் 66 பேர். கவனித்தீர்களா? யாக்கோபு மூலமாக இப்பொழுது எகிப்துக்குள்ளே பிரவேசிக்கிறவர்கள் 66 பேர். யோசேப்பும் அவனுடைய குடும்பமும் ஏற்கனவே எகிப்திற்குள்ளே இருக்கிறது. வசனம் 27 பாருங்கள். யோசேப்புக்கு எகிப்திலே பிறந்த குமாரர் 2 பேர். ஆக எகிப்துக்கு போன யாக்கோபின் குடும்பத்தார் 70 பேர். எனவே யாக்கோபின் குடும்பத்தினர் 70 பேராக கணக்கெடுக்கப்படுகிறார்கள். கவனித்தீர்களா? யாக்கோபின் ஒவ்வொரு மகனும் அவனுடைய சந்ததியும் பட்டியலிடப்பட்டிருக்கிறது. சரி, இந்த பட்டியல்கள் ஏன் வேத புத்தகத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது? இதைவிட நமக்கு கொடுக்க அதிகமான முக்கிய காரியங்கள் தேவனிடத்திலே இல்லையா? அருமையான சகோதரனை சகோதரியே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு முக்கியமான காரியங்கள் எதுவும் இல்லை. இந்த சந்ததியிலேதான் இயேசு கிறிஸ்து உலகத்திலே வந்தார். இந்த பெயர் பட்டியலிலே பார்க்கிற சிலருடைய பெயரை மீண்டுமாக நாம் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரத்திலே புதிய ஏற்பாட்டிலே பார்க்கலாம். அது மட்டுமல்ல, லூக்கா எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரத்திலேயும் பார்க்கலாம். இந்த காரணங்களினாலே இந்த பெயர் பட்டியல் முக்கியமானது. அது மட்டுமல்ல, மற்றொரு காரணமும் உண்டு. அது தனிப்பட்ட விதத்திலே முக்கியமானது. ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புத்தகத்தை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? இப்பொழுது உங்கள் முன்னாலே நான் வைக்க விரும்புகிற கேள்வி, உங்களுடைய பெயர் அந்த ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறதா?
ஆதாமின் சந்ததியிலே எப்படி நீங்கள் ஒரு சந்ததியினரோ அதேபோல கிறிஸ்துவின் வரிசையிலேயும் நீங்கள் கடந்து வர வேண்டும். ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்திலே பேர் எழுதப்பட வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வதன் மூலமாக நீங்கள் மறுபிறப்பு அடைய வேண்டும். அவ்வாறு அவரை நீங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது நீங்கள் அவருடைய பிள்ளைகளாகிறீர்கள். அருமையானவர்களே, அப்பொழுது நீங்கள் எத்தனை முக்கியமானவர்களாகி விடுகிறீர்கள் இல்லையா? உங்களிலே எண்ணற்றவர்களை எங்களுக்கு தனிப்பட்ட விதத்திலே தெரியாது. சிலர் எங்களுக்கு கடிதம் எழுதுகிறீர்கள், தொலைபேசியிலே எங்களோடு பேசுகிறீர்கள், கூட்டங்களிலே ஆங்காங்கே சந்தித்து பேசுகிறீர்கள். ஆனால் உங்களிலே அநேகரை குறித்து நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லை. ஆனால் எனக்கு அருமையான சகோதரனை சகோதரியே, உங்களை குறித்து தேவனுக்கு தெரியும். உண்மையை சொல்லப்போனால் உங்கள் தலையிலே எத்தனை முடி இருக்கிறது என்பதும் அவருக்கு தெரியும். இந்த உலகத்திலே வேறு எவரையும் விட உங்களை அவர் பரிபூர்ணமாய் அறிந்திருக்கிறார். அவர் உங்களை அறிந்திருக்கிறது மட்டுமல்ல, உங்கள் தாயுடைய அன்பை காட்டிலும் மேலாக உங்களை அவர் நேசிக்கிறார். உங்கள் தாய் எப்பொழுதாவது உங்கள் தலையிலே உள்ள முடி எத்தனை இருக்கிறது என்று எண்ணியிருக்கிறார்களா? ஆனால் தேவனுக்கு அதுவும் தெரியும். உங்களை தனிப்பட்ட விதத்திலே அவர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய ஒவ்வொரு உணர்வுகளையும், சரீரத்திலே உங்கள் வேதனைகளையும், உங்கள் ஆசைகளையும், உங்கள் எதிர்பார்ப்புகளையும் எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். யாக்கோபுடைய வம்சத்தின் பெயர் பட்டியல் எனக்கும் உங்களுக்கும் எந்த அர்த்தத்தையும் கொடுக்கிறதா இல்லை. தொலைக்காட்சியிலே செய்தி தொடரிலே எத்தனையோ செய்திகளை நாம் பார்க்கிறோம். சில செய்திகளை பார்க்கும் பொழுது திரள் கூட்டமான மக்களை தெருக்களிலேயோ அரங்கங்களிலேயோ பார்க்கிறோம். அவர்களை பார்க்கும் பொழுது நம்முடைய உள்ளத்திலே எழும்புகிற எண்ணம் என்ன? அவர்கள் ஒவ்வொருவரையும் தேவன் தனிப்பட்ட விதத்திலே அறிந்திருக்கிறார். அவர்கள் ஒவ்வொருவரையுமே அவர் நேசிக்கிறார். ஒருவேளை அவர்கள் எல்லாரும் அவரை குறித்து சிந்திக்கிறதில்லை, அவரை தேடுகிறதில்லை. ஆனால் தேவனுடைய பார்வையிலே அவர்கள் ஒவ்வொருவருமே விசேஷித்தவர்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தை சிலுவையிலே சிந்தி மரித்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான நண்பனே, உலகத்திலே மக்கள் தொகை பெருக்கத்தின் மத்தியிலே நீங்கள் ஒருவராக இருக்கலாம். ஆனால் நீங்களும் தேவனுக்கு முக்கியமான ஒரு நபர். யாக்கோபின் சந்ததியிலே உள்ள மக்களின் பெயர்கள் நமக்கு முக்கியமானதாக இல்லை. ஆனால் அவர்கள் ஒவ்வொருவரை குறித்தும் தேவன் கரிசனை உள்ளவராயிருக்கிறார். எனவேதான் அவருடைய பெயர்களை அவர் பதிவு செய்திருக்கிறார். இதையெல்லாம் சிந்திக்கும் பொழுது மீண்டுமாக என்னுடைய உள்ளத்திலே எழும்புகிற ஒரு கேள்வி, உங்களுடைய பெயர் ஜீவ புஸ்தகத்திலே எழுதப்பட்டிருக்கிறதா? இப்பொழுது யாக்கோபின் சந்ததி முழுமையாக எகிப்து தேசத்திலே வந்து சேருகிறது. சரி, பாருங்கள், ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். கோசேன் நாட்டிலே தன்னை யோசேப்பு சந்திக்க வரும்படி சொல்ல யூதாவை தனக்கு முன்னாக அவனிடத்தில் யாக்கோபு அனுப்பினான். அவர்கள் கோசேனிலே சேர்ந்தார்கள்.
அவருடைய சந்திப்பை குறித்து நாம் அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம். இன்று நாம் சிந்தித்த வேத பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடம் என்ன? முதலாவதாக, நம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே இப்படிப்பட்ட மூன்று விதமான ஆவிக்குரிய வாழ்க்கையை காணக்கூடியவர்களாய் இருக்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை அறிந்த பின்னரும் மாம்சத்திற்கு அடுத்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழும் ஒரு காலம். இரண்டாவதாக, சொந்த பலத்தினாலே வாழ முயற்சிக்கும் போராட்டமான ஒரு காலம். மூன்றாவதாக, விசுவாசத்திலே நடக்கும் ஒரு வாழ்க்கை. நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த மூன்று வகையான வாழ்க்கைகளிலே இன்றைக்கு நீங்கள் எதிலே இருக்கிறீர்கள் என்பதை அறிந்திருக்கிறீர்களா? பரிபூர்ண விசுவாசமுள்ள விசுவாச வாழ்க்கைக்குள்ளே கர்த்தர் நம்மை வழிநடத்தும்படியாய் அனுதினமும் அவரை நோக்கி பார்க்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம். இரண்டாவதாக, நாம் எந்த ஒரு முக்கியமான தீர்மானங்கள் எடுக்கும் பொழுதும் தேவனுடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபித்து அவர் திட்டவட்டமாய் நமக்கு வழிநடத்தும் பொழுதே நாம் அதற்கு கீழ்ப்படிந்து நடப்பது சிறந்தது. அவசரப்பட்டு தீர்மானங்களை செய்வோம் என்றால் பின்னாலே நாம் வருத்தப்படுவோம். ஆனால் நாம் தீர்க்கமாக ஜெபித்து எடுத்த தீர்மானங்களிலேயும் பிரச்சனை வந்தவுடனே இது கர்த்தருடைய சித்தம் இல்லையோ என்று நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆரம்பம் முதலே கர்த்தருடைய சித்தத்தை செய்ய வேண்டும் என்ற வாஞ்சியோடு நீங்கள் செயல்பட்டு கொண்டிருப்பீர்கள் என்றால் பிரச்சனைகள் வந்தாலும் அதன் முடிவிலே ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் கண்டுகொள்ள முடியும். மூன்றாவதாக, நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட விதத்திலே அறிந்திருக்கிறார். நம்மை குறித்து அவர் அக்கறை உள்ளவராயிருக்கிறார். ஆனபடினாலே எனக்கு யார் இருக்கிறார்கள் என்று நீங்கள் கவலையோடு இன்று இருப்பீர்கள் என்றால், சகோதரனே, சகோதரியே, கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். உங்களை குறித்து அவர் அக்கறை உள்ளவராயிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். உங்களை அவர் மகிமைப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிறங்கள் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். யாக்கோபினுடைய வாழ்க்கையை, யோசேப்பினுடைய வாழ்க்கையை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம் ஐயா. யோசேப்பினுடைய வாழ்க்கையைப் போல எங்களுடைய வாழ்க்கை உம்முடைய பரிசுத்த சன்னிதானத்திலே எப்பொழுதும் உமக்கு பிரியமாயிருக்க காத்துக்கொள்ள வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். யாக்கோபுடைய வாழ்க்கையைப் போல எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எந்த நிலைமையிலே இருக்கிறோம் என்பதை எங்களுக்கு காட்டும். நாங்கள் உம்மை அறிந்திருந்தும் இன்னும் மாம்சத்திற்கு அடுத்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறோமா? அல்லது போராட்டத்தின் வாழ்க்கையிலே நாங்கள் இருக்கிறோமா? அல்லது உம்மை பரிபூர்ணமாய் சார்ந்து ஒவ்வொரு நாளுமே விசுவாச அடிகள் எடுத்து வைக்கிறோமா என்பதை நாங்கள் உணர்ந்து உமக்குள்ளே வாழ எங்களுக்கு உதவி செய்யும். தகப்பனே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் உம்முடைய சித்தத்தை அறிந்து செய்யக்கூடிய ஞான இருதயத்தை தாரும். இன்றைக்கும் தங்கள் வாழ்க்கையிலே முக்கியமான காரியங்களுக்காக என்ன தீர்மானம் செய்ய வேண்டும் என்ற திகைப்போடு இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக, சகோதரிக்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் வாழ்க்கையிலே இது மிக முக்கியமான ஒரு தீர்மானம் ஐயா. அவருடைய எதிர்காலத்தை பொறுத்த தீர்மானம். கர்த்தர் தாமே அவர்களுக்கு தெளிவான வழிநடத்தலை கொடுக்க வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். உம்முடைய வசனத்தின் மூலமாக நீர் அவர்களோடு பேசும். உம்முடைய பரிசுத்த ஆவியானவரின் மெல்லிய சத்தத்தை அவருடைய இருதயத்தின் ஆழத்திலே கேட்க உதவி செய்யும்.
விசுவாச சகோதரனோ சகோதரியோ சரியான ஆலோசனை கொடுக்க உதவி செய்யும். இது வழி மகளே, இதிலே நட என்று சொல்கிற மெல்லிய சத்தத்தை கேட்டு உமக்கு கீழ்ப்படிய உதவி செய்யும். தவறான தீர்மானங்களுக்கு உம்முடைய பிள்ளைகளை விலக்கி காத்துக்கொள்ளும். இயேசு இரட்சகரின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.